அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசி துலாம் லக்னக்காரர்களுக்கு தனம் தரக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு ஏழுக்குரிய செவ்வாய் பகவான் தான். நல்ல நிலையில் இருக்கும் பொழுது, சுபத்துவமாக இருக்கும் பொழுது, ஆட்சி உச்சம் என்ற நிலை நிலை அடையும் பொழுது, திக்பலம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் இருக்கும் பொழுதும், அதாவது இந்த லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல செவ்வாய் போய் நீசமானாலும் அங்கே திக்பலம் என்ற நிலையை அடைவார். அங்கே சந்திரன் ஆட்சி ஆகிட்டால் போதும். இன்னும் கேட்டிங்கன்னா இது ஒரு நீசபங்க ராஜயோகம்னு கூட சொல்லலாம். மிகப்பெரிய தனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் இந்த எல்லாவற்றிற்கும் ஒரு கோடிகளில் சம்பாதிக்கணும் அப்படின்னாக்கா தர்ம கர்மாதிபதி யோகம் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு ஒரு ஜாதகத்தில் இருந்தால் தான் கோடிகளில் சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். கோடிகளில் சம்பாதிக்கணும் அப்படின்னா ஒரு பிஸ்னஸ் நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க, அந்த பிஸ்னஸில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் அடையணும். அதில் கோடிகளில் சம்பாதிக்கணும்னா பத்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய ஜீவனாதிபதி நல்ல வலுவாக இருக்க வேண்டும் பொதுவாகவே. அந்த வகையில் பத்தாம் அதிபதி பார்த்திங்கன்னா கடகத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் தான் துலாம் ராசிக்காரர்களுக்கு பத்தாம் அதிபதி, அதாவது ஜீவனாதிபதியாக வரக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த பத்தாம் அதிபதி நல்ல நிலையில் இருக்கும் பொழுது, அதாவது ஒன்பதாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதனோடு சேர்ந்தோ அல்லது பார்த்தோ ஒன்றுக்கொன்று பரிவர்த்தனை அடைந்தோ இருக்கும் பட்சத்தில் தசைகள் வருமாயின் இது ஒரு இது ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மை தரக்கூடிய தர்ம கர்மாதிபதி யோகம் என்று சொல்ல சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை இது ஏற்படுத்தி கொடுக்கும். இதனோட பதினோராம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானும் சேர்ந்தோ அல்லது பார்த்தோ இருக்கும் பட்சத்தில் இந்த இரண்டு ஒன்பது பத்து பதினோராம் அதிபதிகள் இணைந்தோ அல்லது பார்த்தோ லக்னம் லக்னத்தோடோ அல்லது ராசியோட ராசி அதிபதியோடோ சம்மந்தப்படும் பொழுது, லக்னம் ராசி அதிபதியோட சம்மந்தப்படும் பொழுது மிகப்பெரிய ஒரு லட்சங்களில் கோடிகளில் சம்பாதிக்கக்கூடிய ஒரு குடுப்பினைகளை இவர்களுக்கு இந்த கிரகங்கள்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு அமைப்பில் தசைகள் கண்டிப்பாக வரணும். ஆறு எட்டாம் ஆறு எட்டாம் அதிபதி தசைகள் வராமல் இவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த பத்தாம் அதிபதி தசையோ அல்லது ஒன்பதாம் அதிபதி தசைகள் சொல்லக்கூடிய புதன் தசையோ வருமாயின், பதினோராம் அதிபதி கூட பார்த்தீங்கன்னா இவருக்கு இவருக்கு பார்த்தீங்கன்னா பதினோராம் அதிபதி சூரியனாக வருவார். இந்த சூரியன் வீட்டில் இந்த கிரகங்கள்லாம் இணைஞ்சு தசைகள் நடத்தினாலும் சரி, ஐந்து ஒன்பதாம் இடங்களில் இருந்து இந்த கிரகங்கள் தசை நடத்தினாலும் சரி, பங்கப்படாமல் சுபத்துவமாக இந்த கிரகங்கள்லாம் இவருடைய வாழ்க்கையில் தசை நடத்துமாயின் இவருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய லட்சாதிபதி கோட்டீஸ்வரன் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய தனலாபத்தை ஈட்டி மிகப்பெரிய கோட்டீஸ்வர யோகத்தை இவர்கள் அடைவார்கள் என்றதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. வாழ்த்துக்கள், வணக்கம்.